ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வேலை செய்கிற அந்த அடுப்படியை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எண்ணெய் பிசுக்காயிடும். ஜன்னலெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வைக்க முடியாது, அந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருக்கும். அதை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து லெமனும் நான் ஆப்ப சோடா மாவு எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க, அதில் லெமனை பிழிஞ்சிட்டு அது கூடவே ஆப்ப சோடா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஆப்ப சோடா மாவும் லெமனும் போட்டுட்டு அதை ஒரு ஸ்க்ரப் வச்சு நான் எல்லா இடத்துலையும் வந்து அதை அப்ளை பண்ணி விடுறேன். ஒரு டூ மினிட்ஸ் அதை அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஸ்க்ரப் வச்சு அப்படியே தேய்ச்சி எடுத்திங்கனாலே அழகாக அது வந்துடும். அப்படி என்கிட்ட லெமன் இல்லை, ஆப்ப சோடா மாவு வீட்டில் இருக்குது அப்படின்னா வினிகர் இருந்தால் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக ஆப்ப சோடா மாவும் வினிகரும் போட்டு அதை வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விடலாம். அதில் ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய் பிசுக்கு சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் கேட்கலாம், இது நார்மல் நான் சோப்பு இல்லை ஏதாவது லிக்விட் வச்சு நான் க்ளீன் பண்ணுவேனே, அதில் கூட அந்த மாதிரி இருக்காது அப்படின்னா, அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக எண்ணெய் பிசுக்குன்றது வந்து ஃபுல்லாக போகாது. பட் இந்த ஆப்ப சோடா மாவு லெமன் இல்லை வினிகர் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது அது சுத்தமாகவே அந்த இடத்துல பிசுக்குன்றது இருக்காது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதோட வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி ஆயில் கேன்ஸ்லாம் இப்போ யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் இப்போ கிளாஸில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுறது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் வந்து எண்ணெய் பிசுக்கு அப்படியே கையிலலாம் வெளியிலலாம் அப்படியே ஒட்டும் கையெல்லாம் தொடும்போது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து நீங்கள் அரிசி மாவும் விம் லிக்விடு இல்லை என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி எல்லா பக்கமும் குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்குன்றது இருக்கவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. ஆனால் என்ன, நீங்கள் கிளாஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை பார்த்து நீங்கள் பண்ணணும். இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.